கந்தர் அலங்காரத்தில் ஏழாவது பாடல். முருகா, அசுரர்களுடைய மாயையை நீக்கக்கூடிய நீ அடியேன் உள்ளத்திலே உள்ள மயக்கத்தையும் நீக்க வேண்டாமா என்று கேட்பது இந்த பாடல். சளத்தில் பிணிபட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். சளத்தில் பிணிபட்டு, சளம்னா துன்பம், கயிறு, துன்பக் கயிறு, துன்பக் கயிற்றினால் கட்டப்பட்டவர்கள் நாம். அசட்டு கிரியைக்குள் தவிக்கிறோம். அதென்ன அசட்டு கிரியை? முட்டாள்தனமான தொழில்களை செய்து இந்த வயிற்று சோற்றுக்காக தொழில்களை மீண்டும் மீண்டும் செய்து புது புது வினைகளை தேடிக்கொள்ளுகிறோம். அதான் அசட்டு கிரியையினர். கிரியை என்பது இந்த இடத்திலே செயல். சளத்தில் பிணிபட்டு துன்பக் கயிற்றினால் கட்டப்பட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் மூடத்தனமான தொழில்களை செய்து அந்த தொழிலினால் மீண்டும் மீண்டும் வினை வயப்பட்டு தவிக்கக்கூடிய எந்தன் உளத்தில், என்னுடைய மனத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். பிரமம்னா இந்த இடத்திலே மயக்கம். கடவுளே, இந்த உலகம்தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறனே, இந்த மயக்கம் என்னை விட்டுட்டு போகணும். திருமூலர் சொல்லுவார், ஒரு ஒரு ஆசாரி ஒருவர் அந்த பக்கத்திலே வந்து பார்க்கிறார். திறமையான கலைஞர்.